இஸ்லாம் அனுமதித்த மந்திரித்தல் என்று சொன்னனே, குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்படாத வெளியில் உள்ள விஷயங்கள், குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்படாத வெளியில் உள்ள மந்திரித்தல் முறை என்று சொன்னேனே, அதுல இஸ்லாம் அனுமதித்த முறைகளுக்கு ஒரு 3 நிபந்தனை சொன்னேன். சிற்காக இருக்கக்கூடாது, முணுமுணுப்பாக இருக்கக்கூடாது, அர்த்தமற்ற உளறல்களாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய ஒரு செய்தி, 5409வது இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க அப்படி என்று சொன்னால், ரஹசன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிர் ருக்யா மின் குல்லி தி ஹுமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மந்திரித்தலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகை வழங்கினார்கள் ஒவ்வொரு விஷக்கடியில் இருந்தும். எந்த விஷக்கடிக்கும் ஒருத்தர் என்ன செய்யலாம், மந்திரித்துக் கொள்ளலாம். இந்த நிபந்தனைகளோடு இருந்தால் அந்த மந்திரித்தல் என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்வதற்கு ரசூலுல்லாஹ் சலுகை வழங்கினார்கள். சஹீஹுல் புகாரில வருது, லா ருக்யத இல்லா மின் ஐனின் அவ் ஹுமா. கண்ணேருக்கும் விஷக்கடிக்கும் என்ன செய்யலாம், இந்த மாதிரி மந்திரித்தல் செய்து கொள்ளலாம். அப்ப இப்ப இதுல ரெண்டு சேருது, இதுல ரெண்டு சேருது. அடுத்த முஸ்லிம்ல வரக்கூடிய இன்னொரு செய்தி, ரஹஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிர் ருக்யா மினல் ஐனி வல் ஹுமதி வன் நம்லா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணேறு, அதே போல விஷக்கடி, மூன்றாவது என்ன, நம்லா, நம்லான சிரங்கு. இந்த மூன்றுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது மந்திரிப்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், இதுல பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் குர்ஆன் சுன்னாவுக்கு வெளியேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மந்திரித்தல் முறைக்கு ஒரு அனுமதி வழங்கி இருக்கிறார்கள் என்பதற்கான பெரிய ஒரு ஆதாரமான செய்தி.